அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து எப்படி நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்கிறது. பணம் உங்களுக்கு தேவை இருக்குது, ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு வர மாட்டேங்குது. உடனடி பண தேவை உங்களுக்கு இருக்குது. அந்த பண தேவையை வந்து ஈஸியாக உங்களுக்கு கொண்டு வர வைக்கக்கூடியதான் இந்த ஒரு மெத்தட். இது நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக பணம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து இப்போ ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்பவும் நம்பிக்கை வச்சு பண்ணுறப்போ உங்களுக்கு உடனடி பூர்த்தியாகும். பண தேவைகள் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும்னா நீங்கள் திங்கக்கிழமையில், அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமையில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படும். பிரியாணி இலை வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச இலையாக இருக்கணும். அந்த இலை வந்து புள்ளி எதுவும் இருக்கக்கூடாது, கிழிஞ்சு இருக்கக்கூடாது. நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. முழு இலையாக தான் இருக்கணும். நீங்கள் அந்த இலையை எடுக்கிறப்பவே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இலை வந்து மற்றவங்க கைகளை தாண்டி உங்கள் கைக்கு கிடைக்குதுன்னா அவங்களுடைய எனர்ஜி அதில் இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு தேவைப்படுறது க்ரீன் கலர் பென் உங்களுக்கு தேவைப்படும். க்ரீன் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை செய்யணும். அதுவும் நீங்கள் செய்ய வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்கக்கூடிய பெட்ரூமாக தான் இருக்கணும். நீங்கள் எங்கே தூங்குவீங்களோ அந்த இடத்துல உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் அந்த பே லீஃபில் வந்து எழுதணும். நீங்கள் பே லீஃபில் எழுதுற போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மனசு வந்து எந்த அமௌண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்குதோ அந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் எழுதணும். நீங்கள் 5 லட்சம் எழுத போகிறீங்க அப்படின்னா 5 லட்சம்னு நீங்கள் அந்த பே லீஃபில் எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே வந்து எப்படி இந்த 5 லட்சம் நமக்கு கிடைக்கும், இது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவ் தாட் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மெத்தடு வேலை செய்யாது. அதனால் உங்களால் எந்த அமௌண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்க முடியுமோ, நீங்கள் ஒரு 50,000 எழுதுங்க, இல்லை 1 லட்சம் எழுதுங்க, கண்டிப்பாக இது எனக்கு கிடைக்கும், இதை நான் சம்பாதிச்சு எடுத்துப்பேன், இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக எனக்கு கிடைச்சே தீருங்கிற ஒரு முழு நம்பிக்கை இருக்கிறப்போ அந்த அமௌண்ட்டை நீங்கள் எழுதுங்க. அந்த அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடுச்சு, உங்களுடைய பேங்க் பேலன்ஸில் அந்த அமௌண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 50,000 எழுதியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் வந்து மெசேஜ் வந்துடுச்சு, 50,000 உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்கு அப்படின்னு. இல்லை உங்கள் கையில் அந்த 50,000 ரூபாய் பணம் இருக்குது. இதை நீங்கள் வந்து விசுவலைசேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் அந்த அமௌண்ட்டை நீங்கள் எழுதணும். எழுதி முடித்ததுக்கப்புறமா பே லீஃபுடைய மறுபக்கத்தில் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா, இன்று நான் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டேன். இதை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அந்த பேலீஃபை உங்களுடைய கையில் வச்சுட்டு நீங்கள் அந்த பணம் கிடைச்ச மாதிரி நீங்கள் திரும்பவும் விசுவலைசேஷன் பண்ணணும். உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்கு, நீங்கள் மொபைல் எடுத்து பார்க்குறீங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. அந்த பணத்தை அடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன பர்பஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, அது எல்லாமே நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். ரொம்ப ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் பண்ணிவிட்டு நீங்கள் யூனிவர்ஸுக்கு நன்றியை தெரிவிங்க. யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கையில் இருக்கக்கூடிய பே லீஃபை வந்து நீங்கள் கேண்டிலில் எரிச்சிருங்க. அதாவது நீங்கள் எந்த ரூமில் தூங்குவீங்களோ அந்த ரூமில் வச்சு தான் நீங்கள் அந்த பே லீஃபை வந்து எரிக்கணும். அந்த சாம்பலை வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க, எடுக்க எதுவுமே வேண்டாம். இந்த மெத்தடை வந்து 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். 7 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்கிறப்பவே தேர்ட் டேலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ யாராச்சும் உங்களுக்கு அமௌண்ட்டு தராமல் இருக்காங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எமர்ஜென்சியாக அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னா அந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒரு வேலை வந்து பணம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலில் கூட வந்து உங்களுக்கு பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் ஜாப் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்க்ரீமெண்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலை வந்து பணம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேலை எதுவுமே செய்யலை, வெறும் இந்த மெத்தடை செஞ்சுட்டு வீட்டிலே உட்காந்துட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை அதுக்கான எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த யூனிவர்ஸ் வந்து பணத்துக்கான வேகளை உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த மணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸும் நீங்கள் பண்ணுறப்ப என்னாகும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டு இன்னும் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கவும் ஆரம்பிக்கும். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.